புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் நிகரான காவல்துறை என்று நாம் பிறப்பதற்கு முன்பே சொல்லி வருகிறார்கள் அப்படிப்பட்ட காவல்துறை புலன் விசாரணையில் நாம் மீடியாவை வைத்துக் கொண்டு ஒரு ட்ரையல் நடத்துவதோ அதை பற்றி வாதிப்பதோ சரியாக இருக்காது பல பேரை கைது பண்ணியிருக்கிறார்கள் பதினோரு பேரை நேற்று இரண்டு மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள் நாங்கள் வைக்கும் கோரிக்கையெல்லாம் உண்மையான குற்றவாளியை வெளியில் கொண்டு வர வேண்டும் யார் யாரெல்லாம் பின்னணியில இருக்கிறார்களோ அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம் ஆகையால் சரியான திசையில் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் நம்புகிறோம் இதற்கு மேல் புலன் விசாரணை முடிந்த பிறகு கட்சியுடைய கருத்தை நாங்கள் சொல்லுவோம் பிஜேபி உடைய மகளிர் அணி தலைவியை காவல்துறை தேடிக்கொண்டிருப்பதாகவும் கொண்டிருப்பதாகவும் யை சார்ந்தவர்களை கைது செய்திருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றன ஊர்ஜிதமான தகவல் விசாரணை முடிவுக்கு பிறகு இதை பற்றி நாம் பேசலாம் என்று தேர்தலுக்காகவோ அரசியலுக்காக பேசுறதில்லை நாம் ஒரு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் இது பின்புலமாக யார் இருக்கிறார்கள் இதுதான் முக்கியம் அவ்வளவு சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை தொட முடியாது இதற்கான பின்புலம் யார் அதைத்தான் காவல்துறை இப்பொழுது விசாரித்துக் கொண்டிருக்கிறது வரும் யார் இது பின்னாடி இருக்கிறாங்கன்னு வெளியில வரும் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் சொன்ன உடனே ஒரு அரசியல் கட்சி தலைவர் துடியா துடிக்கிறாரு சொன்னதுக்கு இதுவரைக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தில் மகாத்மா காந்தி படுகொலை முதல் இன்று வரை நாங்கள் யாரையுமே தனிப்பட்ட தாக்குதலோ அந்த குடும்பத்தின் தாக்குதலோ செய்ததில்லை என்றால் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோட்சேக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு அளித்தார்கள் அவர்களை கண்டித்து இருக்கிறோம் ஆனால் கோட்ஷே மனைவியை பற்றியோ கோட்சே உடைய தாயை பற்றியோ நாங்கள் விமர்சனம் செய்ததில்லை அதே போன்ற சவார்கருக்கும் எங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது சித்தாந்தத்தின் அடிப்படையில் பிரச்சனை இருக்கிறது என்றால் நாங்கள் சவார்கரை விமர்சிக்கிறோம் ஆனால் தமிழ்நாட்டில் புதியதாக ஒரு அவதாரம் எடுத்து வந்துள்ள தலைவர் பார்க்காமல் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதாவை விமர்சிக்கிறார் இறந்து போனவர்களை விமர்சிக்கிறார் தலைவருடைய குடும்பத்தை விமர்சிக்கிறார் இப்பொழுது நீதியரசர் சந்திரவை விமர்சிக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் எந்த அரசியல் கட்சி தலைவரும் இவ்வளவு மோசமாக இவ்வளவு தன்னுடைய தரத்தை விட்டு கீழே இறங்கி விமர்சனம் அரசியல் என்று இருக்கும் அதிகாரம் என்று இருக்கும் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பார்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் யார் யார் எப்படியெல்லாம் ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கூட பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம் தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்கல தனிப்பட்ட முறையில் யாரையும் பழி வாங்குவோம் சொல்லல அரபெ மரட்டல் உரட்டல் அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது பயயப்படுவர்கள் பயப்படுவார்கள் எங்களை போன்றவர்கள் காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் யாரும் இதற்கு அஞ்சே போவதும் இல்லை இதைப் பற்றி கவலைப்படுவதும் இல்லை உண்மை நேர்மை என்றும் வெற்றி பெறும்